உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற காணொலின்னு சொல்லிட்டு தமிழில் பார்த்துட்டு இருக்கோம். ஆமாங்க, தமிழ்நாட்டுடைய மாபெரும் கண்காட்சி agri intex 2025. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஸ்டாலுக்குள்ளே என்ட்ரானே மொத மொத பார்த்தது இந்த புல் ஹெச்டியோட 100 தான் நண்பா. மிகப்பெரிய பீஸ்ட்னு சொல்லலாம். ஸோ பார்வையாளர் உள்ளே போன உடனே மொத மொத பார்க்கறது இந்த ஒரு பீஸ்ட்டை தான். ஸோ புல் தரப்பில் இப்போ நியூவாக லான்ச் ஆன புல் HD 100 அப்படிங்கிற ஒரு பேக் லோடரை வந்து ஸ்டாலப் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. பார்க்க நல்லா ஒரு ராட்சசன் மாதிரி இருந்துச்சு. அதாவது வெளிநாடுகளில் வந்து நீங்கள் வந்து மரம் அறுக்கிற இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி பயன்படுத்துவாங்களோ அதற்கு நிகரான ஒரு இந்திய தயாரிப்பு தான் இப்போ நீங்கள் பார்க்குற அந்த புல்லோடைய heavy duty 4 wheel drive backhoe loader. ஒரு அட்டகாசமான லுக்கில் எல்லாத்துக்கான பெர்ஃபார்மன்ஸ் மேட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்ப 29 lakhs 31 lakhs அப்ராக்சிமேட்டாக வந்திருக்கும். அதே போல் இதான் வந்து இந்தியாவில் 100 HP வந்த ஒரு பேக் லோடராக பார்க்கப்படுது. மேக்ஸிமம் லிஃப்டிங் கெப்பாசிட்டி உங்களுக்கு 1400 kg வந்து வெயிட் தூக்கக்கூடியதாக பார்க்கப்படுது. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வர மக்கள் எல்லாமே விரும்பி வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. நமக்குமே பார்க்க ஒரு மேசிவான அக்ரெசிவான லுக்கில் இருக்கும்போது மற்ற ஒரு பேக் லோடர் கம்ப பார்க்க நல்லாவே வந்து இருந்துச்சு. உங்களுக்கு புல் பிடிச்சா கண்டிப்பாக கமெண்ட்ல புல் அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க. செகண்டாக பார்க்க போகிறது இந்த ஸ்டால் தான் நண்பா. அதாவது நம்ம அங்கிருந்து ஹால் டிக்கு வந்து வந்தாச்சு. ஏன்னா ஹால் டியை பொறுத்த மிஷினரிஸ் வந்து அதிகமாக வந்து இருக்கும். ஸோ இங்கே ஓப்பன் ஸ்டாலில் வெளியே வந்து சில மிஷினரிஸ் வந்து போட்டிருந்தாங்க. அதில் லைனாக நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்த்துட்டு வரலாம் நண்பா. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த ஜனபாலாஜியோடைய இன்ஜினியரிங்ஸ். அதாவது இவங்க வந்து டிராக்டர் மவுண்ட்ல உங்களுக்கு வந்து கிரேன் மற்றும் பார்க்குறப்ப எர்த்தாகர் அட்டாச்மெண்ட் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது நீங்கள் ஒரு மைக்ரோ ஸ்கூல் பிஸ்னஸாக வந்து அழகாக வந்து பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னா மிகப்பெரிய வாடகை இல்லாமல் சின்ன வாடகையில் அழகாக நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம் நண்பா. அடுத்தது ஓப்பன் ஸ்டாலில் இந்த ஜனபாலாஜி இன்ஜினியரிங்ஸ் வந்து அவங்களோட லைவ் பர்ஃபார்மன்ஸ் வந்து காட்டினாங்க. எப்படி வந்து கிரேன் வந்து ஆக்சுவலாக வந்து ஒர்க் ஆகும், இல்லை ஹைட்ராலிக்ஸ்லாம் எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறத காட்டினாங்க. அதே மக்கள் வந்து அழகாக வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் then அப்படியே ஓப்பன் ஸ்டாலில் என்னென்னலாம் இருக்குது அப்படியே பார்த்துட்டு நீங்கள் டில்ட் பண்ணி இங்கே வந்தீங்கன்னா முத முத நம்ம கண்ணில் படுறது இந்த புல் அக்ரோவுடைய இம்ப்ளிமெண்ட்ஸ் தான் நண்பா. ஸோ புல் அக்ரோவில் பைக் ஓட்டக்கூடிய இயந்திரம் எல்லாமே அந்த ஸ்டாலப் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் பண்ணி கொடுத்தாங்க. அதே போல் இந்தியாவில் நம்மளோட ஸ்கொயர் பேலர் வந்து புல் தரப்பில் வந்து லான்ச் பண்ணாங்க. இதோட ப்ரைஸ் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட 14 லட்சமாக வந்து கோட் பண்ணியிருந்தாங்க. இதோட ஷார்ட்ஸ் எல்லாமே நம்ம ஒன்றுக்கு ஒன்று அப்டேட் பண்ணிருக்கோம். அதையும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து பார்க்கலாம். அப்படியே ஓப்பன் ஸ்டாலில் போனால் ஸ்வராஜோடைய கோட் நண்பா, இந்தியாவோட முதல் பை டைரக்ஷனல் வெஹிக்கிள், யங்ஸ்டர்ஸ் வந்து ஓட்டக்கூடிய ஒரு மாடல். அதுக்கப்புறம் ஸ்வராஜோட டார்கெட் வந்து என்ன பண்ணி வச்சிருந்தாங்க. அப்புறம் நீங்கள் பார்க்குற ஸ்வராஜ் 855 FE plus அட்டாச்மெண்ட்ஸோட உங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது கிரேன் ப்ளஸ் எர்த்தாகர் அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஒரு நல்ல பிஸ்னஸாக வந்து மக்கள் அதை அங்கேயே கேட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு எல்லா சஸ்பென்ஷன் எல்லாம் போட்டு அழகாக வந்து கொடுத்தாங்க. கிரேனோட லென்த் எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறது காமிச்சிருந்தாங்க. இந்த ஸ்டாலில் என்கொயரிஸ் அதிகமாக வந்து போயிருந்துச்சு. ஏன்னா ஒரு டிராக்டரில் இப்படிப்பட்ட அட்டாச்மெண்ட்ஸ்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிறத மக்கள் வந்து வியப்பாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஜனபாதர் இன்ஜினியரிங் நம்பரோட கான்டாக்ட் வேணும்னா கண்டிப்பாக கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுடைய ஒரு 4 வீல் டிராக்டர் சூப்பராக வந்து மாற்றிக்கலாம். அடுத்ததாக பார்க்குற இந்த ரோட்டரி ஸ்லாஷ் ரன்பா வெளிநாடுகளில் பெரும்பாலும் பயன்படுத்தியிருப்பாங்க. இங்கே நம்ம கொடிசியாவில் வந்து பார்த்தா அந்த ஜிராஃபா எல் அப்படிங்கிற மாடல் போன டைம் வந்துருந்துச்சு, இந்த டைம் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குபோட்டோ ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்க. குபோட்டோல பேடி டிரான்ஸ்பிளான்டர் நண்பா. அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட கம்பைன் ஹார்வெஸ்டர் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. அப்படியே பக்கத்தில் போனீங்கன்னா சொனாலிகாவோடைய மல்டி கிராப் த்ரெஷர் இது எல்லாமே வந்து உங்க ஓப்பன் ஸ்டாப்ல அழகாக லைனப் வந்து வச்சிருந்தாங்க. எல்லாமே அவங்களுடைய ஸ்டாஃபை வச்சு அழகாக எக்ஸ்பிளைனும் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே ஓப்பன் ஸ்டாலில் ரைட் ஹேண்ட் சைட் போனீங்கன்னா உங்களுக்கு மகேந்திராவோடைய லிஃப்டெக்ஸ் அப்படிங்கிறது மினி டோசர் அட்டாச்மெண்ட்டை ஸ்டாலப்பில் வந்து லைவ் டெமோ வந்து காமிச்சிருந்தாங்க. மக்கள் இதையும் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதை முடிச்சுட்டு பக்கத்தில் போனீங்கன்னா நம்ம ரெகுலராக பார்க்குற நம்மளுடைய Jaison agri engineerings Coimbatore based company. So இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரு புத்தம் புதுசாக வந்து ஒரு லான்ச் வந்து பண்ணியிருந்தாங்க. ஒரு மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரத்தோடைய hydra push off PTO spreader. ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம வயல்களில் பெரும்பாலும் எருக்களை வந்து கொட்டுவோம். ஸோ அதை இந்த டிப்பரில் போட்டிங்கன்னா அழகாக தள்ளி மொத்தத்தையும் வந்து வயல் ஃபுல்லாக யூனிஃபார்மாக ஸ்ப்ரெட் பண்ணிடும். அதை இந்த வருஷம் புதுசாக வந்து லான்ச் பண்ணி காட்டியிருந்தாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வராஜோட நியூ லான்ச் மாடல் டிராக்டர் வந்துருந்தாங்க. இதில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட தோனி சைன் போட்ட எடிஷன் டிராக்டர். அப்படியே பக்கத்தில் போனால் சக்திமானோடைய ட்ராக் டைப் ஹார்வெஸ்டர்கள் எல்லாமே வந்து வச்சிருந்தாங்க. ஸோ இந்த எக்ஸ்போவை பொறுத்து நல்லா பெஸ்ட்டாக வந்து வெளியே வந்து போயிருந்துச்சு நண்பா. அப்படியே நம்ம உள்ளே போனீங்கன்னா மொத மொத நம்ம கண்ணில் பட்டது பர்ஃபெக்ட் இன்ஜினியர்ஸோடைய ஸ்டால் தான். ஸோ உங்களுக்கு ஆயில் பிஸ்னஸ் பண்ண போறீங்கன்னா இந்த ஒரு ஸ்டால் தேர்வானதாக வந்து பார்க்கப்படுகிறது. அப்படியே பக்கத்தில் போனீங்கன்னா லான்சர் கம்பெனியோட ரொட்டவேட்டர்கள் ஸ்டாலப் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. உண்மையிலுமே அந்த ஸ்டால் அவ்வளோ கூட்டம். ஏன்னு கேட்டால் குஜராத் பேஸ்டு கம்பெனி, ரொட்டவேட்டர்ஸ்க்கு எல்லாமே தரமாக வந்துருந்துச்சு. இவங்க அது மட்டும் இல்லாமல் ரொட்டவேட்டர்கள், பிளவுகள், சப்சாலைகள், மல்ச்சர்கள், சூப்பர் சில்க் போட்டு எண்ணற்ற வகையில் வந்து இங்கே ஸ்டாலப் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. எல்லாமே வந்து அங்கேயே என்கொயரி பண்ணி புக் பண்ணிட்டு வந்து போயிருந்தாங்க. ஸ்டால் ஆஃபர்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு லான்சரில் நீங்கள் டீலர்ஷிப் பண்ணால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க. நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய மெயில் ஐடி, வெப்சைட் எல்லாமே நான் பின் பண்ணுறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது போக நம்ம டெடிக்கேட்டாக ஒரு ஷார்ட்ஸும் வந்து உங்களுக்கு வந்து போட்டிருக்கோம். ஸோ லான்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கம்பெனி. அவங்களோட ப்ராடக்ட்ஸும் வந்து பார்க்கும்போது நல்ல பர்ஃபெக்ட் ஃபிட் அண்ட் ஃபினிஷாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ பேர் புக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது நம்ம இண்டோரில் போகும்போது குபோட்டோடைய ஸ்டாலில் டிராக்டர்ஸ் வந்து லைனப் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. குபோட்டோல நியோ ஸ்டார் மினி டிராக்டர், அதுக்கப்புறம் குபோட்டோல MU 4501 4 wheeler, அப்புறம் அட்வான்ஸ் மாடல் டிராக்டர் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு குபோட்டோ ஸ்டால் வந்து கொடுத்தாங்க. மக்கள் எல்லாமே ஆரவாரமாக வந்து பார்த்துக்கிட்டும் ஃபோட்டோ எடுத்துட்டும் போயிட்டு இருந்தாங்க. அப்படியே பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் ட்ராக்கோடைய ஸ்டாலும் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம ஃபார்ம் ட்ராக்ல கிட்டத்தட்ட 2 டிராக்டர் வந்து உள்ள வந்து லைனப் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. ஒன்று இப்போ நீங்கள் பார்க்குற ஆட்டம் 26, அதுக்கப்புறம் ஃபார்ம் ட்ராக்கோடைய இந்த 60 புது மாடல் பார்க்கவே அற்புதமாக வந்திருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்து தமிழ்நாட்டில் இதை வந்து டெலிவரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து போயிட்டு இருக்கும். குபோட்டோ டிராக்டர் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மூணு மாடலில் எந்த ஒரு டிராக்டர் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க நண்பா. ஸோ அழகாக ஸ்டால் வந்து பண்ணிக்கலாம் பாருங்க. மிட் ரேஞ்சு, மினி சீரிஸ், அதுக்கப்புறம் பார்த்தா ஹை எண்ட் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் உங்களுக்கு மூணு சீரீஸில் வந்து டிராக்டரை வந்து ரேம்பப் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டாலை ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. எப்படியோ போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்காக வீடியோ கவரேஜ் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண நினச்சா கண்டிப்பாக நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணி விடுங்க நண்பா. ஒரு மோட்டிவேஷனாக எங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ ஃபார்ம் ட்ரக் லவர்ஸ்க்கான ஃபீஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபார்ம் ட்ரக் ஆட்டம் 26 நண்பா. ஒரு சின்ன வேலைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு மினி பீஸ்னே வந்து சொல்லலாம். கண்டிப்பாக ஃபார்ம் ட்ரக் ஆட்டம் 26 ஒரு மிட் ரேஞ்ச் ஃபார்மர் தாராளமாக வந்து எடுக்கலாம் நண்பா. ஸோ அடுத்தது அப்படியே ஸ்டாலில் மூவ் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்வராஜோட ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த 735 XT எல்லாமே இப்போ நியூவாக லான்ச் ஆன மாடல். உங்களுக்கு பானட்ல எல்லாமே பர்ஃபெக்டான கிராஃபிக்ஸ் போட்டு புத்தம் புதுசாக வந்து மாற்றிருப்பாங்க. அதே போல் ஸ்வராஜ் டிராக்டர் ஒரு மிட் ரேஞ்ச் ஃபார்மர் ஒரு சின்ன வேலைக்கு வந்து பயன்படுத்த போறீங்க, 2 ஏக்கர் 3 ஏக்கருக்கு வந்து பயன்படுத்த போறீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஸ்வராஜ் டார்கெட்டை வந்து பயன்படுத்தலாம். இன்னும் ஒரு சின்ன வேலைக்கும் பயன்படுத்தணும், கார்டனிங் பர்பஸ் பயன்படுத்தினா கண்டிப்பாக நீங்கள் எதுக்கு மூவ் ஆகிட்டா அந்த ஸ்வராஜோடைய கோடுக்கு தான் வந்து மூவ் ஆகிக்கலாம். இவங்க வந்து பார்த்தா ஓப்பன் ஸ்டால்லையும் வந்து போட்டிருந்தாங்க, உள்ள இண்டோர்லையும் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாமே உங்களுக்கு ஸ்டால் ப்ரைஸாக வந்து ஆஃபர்ஸ் வந்து டிஸ்கவுண்ட்ல வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ போனீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம இன்னும் உள்ளே போனீங்கன்னா சிஎன்சி லூப்ரிகன்ஸ் கம்பெனி வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது நம்ம டிராக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அந்த கிரீஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஒரு கம்பெனி வந்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கொடிசியா போகும்போது தான் தெரியுது. உண்மையில கொடிசியாவில் அவ்வளோ இயந்திரங்கள் கொட்டி கிடக்குது. நம்ம மக்களுடைய இயந்திரங்கள் வந்து அவ்வளோ அதிகமாக வந்திருக்கு. அதை ஒரு ஒரு டைம் எக்ஸ்போ போகும்போது நாங்கள் வந்து கண்டிப்பாக உணர்ந்துகிட்டே இருக்கோம். அடுத்த ஸ்டால் வழியில் நமக்கு ஏஸோடைய புத்தம் புது மாடலான ஏஸோடைய ட்ராக் ஹார்வெஸ்டர் நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது ஏஸோடைய அல்ட்ரா ப்ளஸ் அப்படிங்கிற புத்தம் புதிய மாடலை ஸ்டாலப் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ ஒரு நீங்கள் நெல் அறுவடை வந்து வாங்க போறீங்க, அதுவும் ஏஸை தான் வாங்க போறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏஸோடைய அல்ட்ரா ப்ளஸ் 2025 புது மாடல் உங்களுக்கு வந்து உபயோகரமாக இருக்கும். ஸோ இதுக்குமே உங்களுக்கு நல்ல ப்ரைஸிங்கில் நல்ல டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ஏஸில் பார்க்க போறோம்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. கீழே கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ அப்படியே இந்த ஏஸில் நம்ம வந்து டேரெக்டாக டீலர்கிட்டே வந்து பேசணும். ஸோ இதோட ஸ்பெக்ஸ் என்ன, வண்டியோட ஆன்ரோட் ப்ரைஸ் என்ன, எல்லாமே வந்து அவங்க ஷார்ட்ஸ் வந்து டெடிகேட்டாக சொல்லியிருக்காங்க. அந்த ஷார்ட்ஸை கண்டிப்பாக கீழே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. மேலேயும் உங்களுக்கு கார்ட்லேயும் வந்து ஷோ ஆகும் நண்பா. நம்ம பெரும்பாலும் ஏஸில் வந்து கிரேன்கள் அப்படி போல மிகப்பெரிய மிஷின் தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம agri expo போகும்போது தான் ஏஸில் வந்து ட்ராக் டைப் ஆர்எஸும் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சுட்டோம். அதுவும் ஆஃபர் ப்ரைஸ் வந்துருக்கு நண்பா. அதை முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் போனீங்கன்னா நம்ம எப்பயும் பார்க்குற சக்திமான் ஸ்டாலுங்க. சக்திமான் ஸ்டால் கிடையாது, சக்திமான் கடல்னு சொல்லலாம். உள்ளே போனீங்கன்னா நீங்கள் பிராச்சரில் பார்க்கக்கூடிய எல்லா வகையான இம்ப்ளிமெண்ட்ஸ் A to Z பார்த்தீங்கன்னா அப்படியே ரேம்ப் அப் பண்ணி அது மாட்டுன்னு போயிட்டே இருக்கும். எந்த இயந்திரம் என்ன வேலைக்கு பயன்படுங்கிறதே பார்க்க முடியல. ஏன்னா மக்கள் அப்படியே ஈ மாதிரி வந்து போல மேலே வந்து முச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்மளால எந்த ஒரு விஷயத்தால பண்ண முடியல. ஆனால் மக்களுக்கு என்னன்னா தேவை, இப்படிப்பட்ட மிஷின்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போ வரும்போது தான் மக்களுக்குமே ஒரு அவேர்னஸ் வந்து கிடைக்குது. ஏன்னா பிராச்சர்லேயே பார்த்துருக்க மிஷின் நம்ம பக்கத்துலேயே கிடைக்கும் போது அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும். ஸோ அதை நம்ம உங்களுக்கு காட்டுறதுக்காக நாங்கள் வந்து இருக்கோம். அந்த ஸ்டாலை மொத்தமே உங்களுக்கு வந்து கவர் அப் வந்து பண்ணியாச்சு. சக்திமான்லேயும் வந்து பார்த்தா ஸ்பெஷல் ஆஃபர்ஸ், டிஸ்கவுண்ட்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க.
மினியில் ஆரம்பித்து மேக்ஸிமம் அவங்ககிட்ட என்ன இருக்குமோ எல்லாத்தையும் அழகாக ஸ்டாலப் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. நம்ம ஊரில் சக்திமான் பற்றி சொல்லவே வேண்டாம், அந்த பேரே வந்து போதும், அந்த பிராண்டே வந்து போதும். ஸோ நின்று வந்து பேசும். அவங்களுக்கு 12 ஃபீட் ரொட்டவேட்டர் ஆரம்பித்து அதிகபட்ச ஹெச்பியில் என்ன இருக்குமோ எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து ஸ்டாலப் வந்து பண்ணியிருந்தாங்க நண்பா. இந்த ஸ்டால்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அதிகம் போயிருந்துச்சு. பார்ட் 2 கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. பார்ட் 2க்காக வெயிட் பண்ணுங்க. Thank you.